Hello friends, welcome back to Santhosi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet, அருமையான sweet, ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது இப்போ வந்து பால் வந்து ஆல்ரெடி கெட்டு போயிடுச்சு. அதில் வந்து நான் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணுறேன். இது ஆட் பண்ணுறது மூலமாக மட்டுமே தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இப்படி நல்லா திரண்டு வரும், ஒன்று சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். அதர்வைஸ் வந்து அந்த மாதிரி வராது உங்களுக்கு. இப்போ இந்த திரண்டு வந்த இந்த பால், கெட்டுப்போன பாலை வந்து நான் வடிகட்டி தனியாக ஸ்ட்ரெயினரில் போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டேன் நான். இப்போ இதை நல்லா வடிகட்டின பிறகு ஒரு பானிலியில் சூடாயிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். விட்டு இந்த வடிகட்டின தண்ணி வடிகட்டின பிறகு இருக்கிற இந்த பால் ஆடை இருக்கு, இதை இதில் போட்டு நல்லா வதக்கி விடலாம். இந்த sweet வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி வித்தியாசமான சுவையான ரெசிபீஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் சந்தோஷ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து நான் ஒரு பேக்கெட் 10 ருபீஸ் பால் பேக்கெட் பால் பவுட்ரை வந்து இதில் நான் ஆட் பண்ணுறேன். இதனால sweet வந்து ரொம்பவே டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் இன்னும் நீங்கள் ஃப்ளேவருக்கு வேணுனாலும் ஏதாவது ஃபுட் கலரோ ஃபுட் எசன்ஸோ இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் அந்த வந்து இது திரட்டுப்பால் அல்வான்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதுக்கு தேவையான ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் வந்து நான் இதில் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். 3 to 4 table spoon நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணலாம். இப்போ இந்த நல்லா ஆட் பண்ண பிறகு இது நல்லா மசிச்சு விடுங்க. இப்போ சுகர் இருக்கிறனால அந்த ஒரு எசன்ஸ் வந்து இதில் நல்லா கலந்து வரும். அப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு பவுலில் வந்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் முந்திரி, பாதாம் இதை பீஸை வந்து நீங்கள் வறுத்தும் போடலாம், இல்லை மேலாக இப்படியேவும் போட்டுக்கலாம். நீங்கள் கட் பண்ணி இப்படியும் போட்டுக்கலாம். இது ரொம்பவே சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.